இப்போ அதில் வந்து சிக்கனை பொரிக்க போகிறோம். இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுறோம். இது வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு பொடி. தேவையான அளவு சிக்கன் பொரிக்கிற பொடி போட்டுக்கிறோம். அதில் கொஞ்சம் காணு பச்சரிசி மாவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல். இது வந்து மைதா மாவு, இது ஒரு 2 ஸ்பூன் போல் போடுறோம். இது வந்து கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலையெல்லாம் போட்டு பொரிக்கும் போது சூப்பராக இருக்கும். இது வந்து மல்லிச்செடி போடுறோம். இது வந்து நம்ம இதெல்லாம் போட்டு பொரிக்கிறது நம்ம வந்து தட்டில் எடுத்து வச்சு தக்காளி சாஸ் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் காணும் எண்ணெய் ஊற்றுறோம். கொஞ்சம் எண்ணெய், தண்ணி ஊற்றலை, தண்ணிக்கு பதிலாக எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா பிணைஞ்சு கைட்டை பிணைஞ்சு வச்சுக்கிறோம். கறியில் வந்து எல்லாமே ஒட்டுற மாதிரி பிணைஞ்சு ஒரு மணி நேரம் நம்ம நல்லா ஊற விட்டுறணும். அதுக்கப்புறமா எடுத்து பொரிச்சோம்னா சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கிறலாம், நம்ம தனியாக எடுத்து வச்சும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். பிணைஞ்சு வச்சுருக்கோம், நல்லா ஊறிடுச்சு 1 மணி நேரம். இப்போ வந்து நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கோம், எடுத்து போடுவோம். நல்லா அதை பொரித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கேன். அது வந்து நல்லா நமக்கு பக்கடா மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கும் அதை கொடுக்கும்போது நல்லா தொட்டு தக்காளி சாஸ் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் எலுமிச்சம்பழம் தயிர் எதுவுமே இதில் போடலை. நம்ம எலுமிச்சம்பழம் அதில் புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா லேசாக ஒரு புளிப்புத்தன்மை வந்த மாதிரி இருக்கும். வேணும்னா நம்ம பொரித்து சாப்பிடும்போது எடுத்து வச்சு தட்டில் அந்நேரம் நம்ம எலுமிச்சம்பழத்தை வெட்டி புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் சிக்கன் பிணையும் போது நான் வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடலை. சிக்கன் வந்து இப்போ நம்ம திருப்பி போடுவோம். நல்லா ரொம்ப முருக வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் பதமாகவே எடுத்தால் தான் நம்ம சாப்பிட்ற போது கொஞ்சம் நல்லா சாப்பிட்றது மெதுவாக இருக்கும். நம்ம ரொம்ப முருக வேக வச்சுட்டோம் அப்படின்னா மென்று சாப்பிட்றது கொஞ்சம் வலுவாக இருக்கும். சிக்கன் வந்து வெந்தது போதும். இப்போ நம்ம எடுத்துருவோம். இந்த அளவுக்கு வெந்துட்டால் போதும். நம்ம ரொம்ப வந்து முருக வேக வச்சுட்டோம்னா கடிக்கிறதுக்கு வலுவாயிடும். சிக்கன் வந்து பொரிச்சிருக்கோம், நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா எண்ணெய் இதெல்லாம் எதுவும் பிடிக்காது, நல்லா வெந்திருக்கு, நல்லா மெதுவாகவே இருக்குது. நம்ம 1 மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஊறினா கூட நல்லது தான். மசாலா எல்லாமே இறங்கி நல்லா உப்பு உரப்புமாக கறியில் நல்லா ஊட்டி நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். தனிப்பட்ட முறையிலையும் நம்ம கிண்ணத்தில் எடுத்து வச்சு சின்ன பிள்ளைகளுக்கு தக்காளி சாஸ் கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்தி விட்டுருங்க.